அருள் பெருகட்டும். God is calling. எழுந்திருங்கள் எல்லாரும், உற்சாகம் பொங்கட்டும். ஆ, அப்படித்தான். பவர் சாத்தான் வந்து விட்டது. ஆ, சாத்தானே வெளியே போ, எழுந்திரு,
எனக்கு சரியாயிடுச்சு. நான் ஆபீஸ் போயிட்டுறேன்.
கிளம்பு. அடுத்தது யாரு? உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு கிட்னில ஸ்டோன் ரொம்ப வலிக்குது.
பவர் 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 பவர். வலிக்கிற இடத்துல இந்த சீடிய வச்சுக்கோ. ஆ, வச்சுக்கோ. ஆ, பாருங்க, அவங்க கிட்னில இருந்த ஸ்டோனை வெளியே எடுத்தாச்சு.
இதெல்லாம் உண்மையா?
இப்ப எப்படி இருக்கு?
எனக்கு வலியே இல்ல, சரியாயிடுச்சு.
குணமாயிருச்சா? அப்ப இப்படி போ. இந்த சீடியின் மகிமை வெறும் ஆயிரம் மட்டுமே. அடுத்தது யாரு? வாமா உள்ள. உன்னை பார்த்தாலே உன்னுடைய பிரச்சனை டபுளா இருக்கும் தோணுது. உனக்கு டபுள் பவர்.
கயவர்கள் முடிவில்லா தண்டனையை அனுபவிப்பார்கள். Matthew twenty five forty six. Jesus N friend தான். அவருக்கு நீ பண்றது செம்ம கடுப்பாகும். உன்னை ஹெல்லுக்கு அனுப்பி எண்ணெயில போட்டு பொரிச்சிருவேன்.